அவர் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறார் முக்கியமாக ஆயினத்தோ சால க்ளோஸ்காக உள்ளவர் இருக்கிறார் மாட்டாடினார் அவர் எந்தெந்த விதங்களிலே பேசி இருக்கிறார் என்பதை குறித்தும் பேசுவார் என்பதை குறித்தும் எப்ரேயர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் நமக்கு தெளிவாக சொல்கிறது ஆயின ஏ ரீதியாக மாட்டேன் எப்ரேயர் ராசி பத்திரிக்கா முதல் முதல முதல் வசனம்ல தெளிவுபடுத்துறார் யோபு இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் நாலாம் வசனத்தை படிக்கும்போது அவர் ஒரு நண்பனை போல நம்மிடத்தில் பேசுகிறார் யோபு கிரந்தம்ல கூட ஆயின ஒரு ஸ்நேகிதனாக ராசினாடு ஏசாயா முப்பது இருபத்தொன்று படிக்கும்

பொறுமையுடன் காத்திருந்தேன் தேவசத்தம் கேட்க நமக்கு பொறுமை வேண்டும் வினட்டக்கும் அவர் பேசுவது கேட்க நம் காத்திருக்க வேண்டும் மாட்ட வினட்டக்கும் அவர் யாரையும் கட்டாயப்படுத்தி அவ்வளவு வாழ்க்கையில் நுழைய மாட்டார்

மன பையன் பிரேம கல்குண பற்றி சிக்ஷித்து நம்ம ஆண்டுக்கு பிரியமில்லாத அவர் நம்மை சிரிச்சிக்கிறார் பிரபு பிரியமான முதல் பகுதியில நாம் நம்மை திருத்திக் கொள்ள வேண்டும்

சந்தோஷ கீதம் என்னில் பொங்குதே சர்வல்லையே சூ என்னை ரட்சித்தார் பெற்றதாம் நன்மைகள் ஒவ்வொன்றாயே பேரன்பு பொங்க என்றும் பாடுவேர் ஆர்ப்பரித்து நான் ஆனந்தம் கொள்வே தேற்று துன்பங்கள் யாவுமே ஓதமாய் நீங்குதே இன்பு நாமத்தில் துன்பங்கள் யாவுமே துரிதமாய் நீங்குமே இன்பு நாமத்தில் நேசபிதாவே உமக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் நீர் பேசும் தெய்வம் மாட்டாடே தேவட்

నాతో మాట్లాడు ప్రభువా నీవే మాట్లాడు మయ్యా నీవు పలికితే నాకు మేలయ్యా నీవు పలికితే నాకు మేలయ్యా నీ దర్శనమే నాకు చాలయ్యా నీ దర్శనమే నా కుచాయా నాతో మాట్లాడు ప్రభువా నీవే మాట్లాడు మయ్యా